கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உண்டான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆரம்பமாக Islam த்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
allah குர்ஆன்ல சொல்லுவான், நரகத்தில் நான் சிலர்களை போடுவேன், அவர்கள் கரிந்து விடுவார்கள், மறுபடியும் அந்த தோள்களை புதிதாக கொடுப்பேன். ஒன்னு தெரியுமா பை, மேல இருக்கிற தோல் இருக்குல்ல, அதுலதான் உணர்ச்சி இருக்கும். உள்ள இருக்கிற சதையில உணர்ச்சி இருக்காது. உள்ள இருக்கிற சதையில உணர்ச்சி இருக்காது. மேல இருக்கிற சதைக்கு மட்டும்தான், அந்த தோலுக்கு மட்டும்தான் உணர்ச்சி. நெருப்பு பட்டு அந்த தோல் பொசுங்கிருச்சுன்னு வைங்களேன், அந்த சதையில போய் அந்த நெருப்பு பட்டாலும் அந்த உஷ்ணம் தெரியாது. allah நம்மள அப்படி படைச்சிருக்கிறான். அந்த தோல் எரியற வரைக்கும் தான் அந்த உஷ்ணமும் அதாவும். allah சொல்லுகிறான். இதுவே சயின்டிஸ்ட் எப்படி படைச்சிருக்கிறான்னா allah குர்ஆன்ல சொன்னதை வச்சுதான். குர்ஆன்ல இப்படி allah சொல்லி இருக்கிறானே, ஒரு தோல் அவர்கள் கரிந்து விட்டால் இன்னொரு தோலை நாம் மாத்துவோம் புதிதாக என்று allah குர்ஆனில சொல்லுகிறானே. ஏன் இப்படி allah சொல்றான்? அவன் சர்ச் பண்றான். நாம இன்ன வரைக்கும் அதை யோசிச்சு கூட பார்க்கல. அவன் சர்ச் பண்றான், என்னடான்னு பார்த்தா தோல்ல தான் சூடு ஒட்டும், சதையில ஒட்டுறது இல்ல. ஆமா, அது கபாப் ஆயிரும், அவ்வளவுதான். கண்ணியமானவர்களே, சொல்ல வரக்கூடிய நோக்கம், allah குர்ஆனிலே சொல்லுவான், அந்த நரகவாதிகளுக்கு தண்டனை இப்படி கொடுப்பேன், ஒரு தோல் கருகிவிட்டால் மறுபடியும் புது தோல் கொடுப்பேன், அது மறுபடியும் கரு கருகும், இப்படியே தொடர்ந்து அவர்களுக்கு வேதனை செய்யப்படும் என்கிறான் ரப்புல் ஆலமீன் allah ஜல்ல ஷானஹு தஆலா. கண்ணியமானவர்களே, கொஞ்சம் யோசிக்கணும். allah அவனிடத்தில் அழுது மன்றாடி தஹஜ்ஜுத்துகள் தொழுகிறோம், இரவு தொழுகைகளை தொழுகிறோம், ஓரத்துல உட்கார்ந்துடணும், தனிமையில் அல்லாஹ்ட்ட அழணும், ரப்பே இந்த நரகத்தை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே வார்த்தை பாய், ரெண்டு விஷயத்தை விட்டு நரகத்திலிருந்து நம்ம பாதுகாத்துக்கிடலாம். ஒண்ணு, நம்மளுடைய கண்ணீர் துளி. ரெண்டாவது, நாம கொடுக்கிற சதக்காவும் தான தர்மங்களும். இந்த ரெண்டுமே நரகத்தை அணைத்து விடும் என்றார்கள் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியே ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இப்னு மாஜால ஹதீஸ் பதிவு, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உம்மத்தில் ஒரு அடியானருடைய கண்ணீர் துளி நரகத்தினுடைய ஒரு பகுதியை அணைச்சிருந்தாங்க. ஏன் அழமாட்டோம்? allah நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்ம அல்லாஹ்ட்ட இந்த கண்ணீர் துளிக்கு allah வேள்வி வச்சிருக்கிறான். இதற்குண்டான பவர் இருக்குது உலகத்துல, வேற எதுவுமே இல்லை. கண்ணுல இருந்து தண்ணீர் தானா இறங்கிருச்சுன்னா அல்லாவே இறங்கிருவான் பை. அவனுக்கு முன்னால கதறுகிறோம், அவன் கொடுப்பான், கொடுக்க தயாராக இருக்கிறான். இன்னொன்னு தெரியுமா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, நம்மள நரகத்துல போடுறதுக்கு அல்லாஹ்வுக்கு விருப்பமே இல்லையா? படைச்ச ரப்புக்கு விருப்பமே இல்லை. பின்ன ஏன் நரகத்தை allah படைச்சான்? அது ஒரு நீதி, அது அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய நீதி, அது விதி. allah படைத்தாக வேண்டும் என்று படைக்கிறான். மக்கள் சரியான பாதையில் என் உம்மத்தினர்கள் செல்ல வேண்டும் என்று allah படைத்திருக்கிறான். வேற எந்த நோக்கமும் இல்லை அவனுக்கு. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களை allah தன் கையால் படைத்தான், அவனே படைச்சிட்டு அவனே நெருப்புல போட விருப்பப்படுவானா?
allah வுக்கு எந்த விருப்பமும் இல்லை நம்மளை நரகத்துல போடுறதுக்கு. அழுதா போதும், அவனிடத்துல பாதுகாப்பு தேடினால் போதும், இந்த கண்ணீர் துளி நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். allah பார்க்கிறான், இந்த பள்ளிவாசல் பார்க்கிறது. சர்க்காரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் இருக்கிற ஒவ்வொரு பொருட்களையும் நீங்கள் சாட்சியாளர்களாக உருவாக்குங்கள் என்றார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்கிற தஸ்பீ நாளைக்கு மறுமையில சாட்சி சொல்லும். நம் உடைகள் நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். தொழுகிற சுஜூதினுடைய இடங்கள் நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். நாம் நல்லதுக்காக வேண்டி நடந்து செல்லுகிற அந்த பாதை நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். நற்தடங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். allah நமக்கு தௌஃபீக் செய்வானாக. எந்தெந்த நல்ல காரியங்களில் allah வை அடைய வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அத்தனை நல்ல காரியங்களையும் செய்ய allah நமக்கு தௌஃபீக் செய்வானாக. குறிப்பாக நரகத்திலிருந்து allah வினிடத்திலே பாதுகாப்பு கேட்டு நாம் அடைந்து கொள்ள வேண்டும். allah நமக்கு அந்த தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.